ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவால ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல, அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகளா ஒரு கட்சி மக்கள் மத்தியில நிலையா மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான திட்டங்கள், சமத்துவம், சமூக நீதி இப்படியான கொள்கைகளை பரப்பிட்டு இருக்கிற ஒரு மிகச்சிறந்த கட்சி. அது எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வராம இருக்கும்?
கொள்கையெல்லாம் தேவையில்லை, எங்க தலைவனோட முகமே பிராண்டு அப்படின்னு ஒரு கட்சி சொல்லுது.
அதுவா என்ன சொல்றது, ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வேற, இங்க வந்திருக்கிற தொண்டர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வேற. இது இந்த ஆட்சிக்காகவும் நம்ம கொள்கைக்காகவும் சமத்துவம் சமூக நீதிக்காக வந்த கூட்டம் இவங்க. அவங்க வந்துட்டு ரசிகர்கள், இப்ப அஜித் குமார் ரஜினிகாந்த் சார் வந்தா கூட தான் வந்துட்டு நிச்சயமா கூட்டம் வரும். ஸோ அது நார்மல். ரசிகர்கள் கூட்டத்துக்கும் தொண்டர்கள் கூட்டத்துக்கும் இன்னும் வித்தியாசம் தெரியாத ஒரு அரசியல் கட்சி தலைவரா திரு விஜய் அவர்கள் இருக்காரு அப்படிங்கறதான்.
தவெகவுல வைக்கக்கூடிய மாநாடு நிகழ்வு இதுல வரக்கூடிய கூட்டங்களுக்கும் இங்க திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்குமான வித்தியாசமா என்ன உணர்றீங்க?
அது ஒரு ஆக்டர் கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா எந்த நடிகர் வந்தாலும் அந்த கூட்டம் வர்றதுங்கிறது நார்மல். ஏன்னா ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயே பார்த்துட்டு இருந்தவங்களே நேர்ல பார்க்கணும் அப்படின்னு மக்கள் போறதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனா ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதான். இங்க வந்திருக்கிறவங்க காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள், நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்து வரவங்க. அப்படிங்கும்போது இது தொண்டர்கள் கூட்டம், ஓட்டா மாறக்கூடிய கூட்டங்கள், ஓட்டா இருக்கக்கூடிய கூட்டம். பட் அது வந்துட்டு ரசிகர்கள் கூட்டம், ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருந்தவரை நான் நேர்ல பார்க்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற கூட்டம்.